என் தங்கப்பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த தேதி, அதாவது 10/6/2025, இந்த தேதியில் உன்னை தேடி 4 பேர் உன் வாசலுக்கு வருகிறார்கள். அதாவது உன்னுடைய வீட்டு வாசலுக்கு இந்த 4 பேரும் நாளைய தினம் வர இருக்கின்றார்கள். இவர்கள் வருவதனால் உன்னுடைய மிக பெரிய பிரச்சனை ஒன்று முற்றுக்கு வரப்போகின்றது. அதாவது உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை ஒன்றிற்கு நான் முற்றுப்புள்ளியினை வைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, இந்த நேரம் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எதுவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற நேரத்தில் உன்னை கடந்து வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு ஒவ்வொன்றாக எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொன்றாக உனக்கு நான் என்னவென்று தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை, நீ அடைய வேண்டிய வெற்றியை சரியாக அடைய வேண்டும் என்பதனை நீ எப்பொழுதும் கவனத்தில் இருந்து விட்டு விடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை ஒவ்வொரு அற்புதங்களையும் கொடுக்கிறதல்லவா? அதிலும் குறிப்பாக நாளைய விடியலில் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய அற்புதத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள், உன்னை போட்டு பாடாய் படுத்தி எடுக்கின்ற கஷ்டங்கள் என்று இத்தனை நாளும் என் பிள்ளை அனுபவித்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இனி உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும். இனிமேலும் என் பிள்ளையை இப்படி ஒரு நிலைமையில் விட்டு வைக்க நான் ஒருபோதும் விரும்பவில்லை. உன்னை தேடி இந்த மாற்றங்களை உனக்கு கொண்டு வந்து நான் எப்பொழுதுமே உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். இதுவரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் எதையும் தொலைக்க நினைக்காதே. நீ அடையக்கூடிய விஷயங்கள் ஏராளம். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகள் எல்லாம் ஏராளம். இனிமேல் இதையெல்லாம் பெறுவதில் மட்டுமே உன்னுடைய கவனம் இருக்கட்டும். நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக பெற்றுக்கொள்வதில் மட்டுமே உன்னுடைய கவனமானது இருக்கட்டும்.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்று என் பிள்ளைக்கு நான் எடுத்துச் சொல்கின்றேன். இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெறத்தான் வேண்டும். உன்னை சுற்றி வந்த பல நல்ல விஷயங்களை சில மனிதர்கள் சூழ்ச்சிகளினால் தடுத்து நிறுத்தியும் அதை உனக்கு என்னவென்று தெரியப்படுத்தாமலும் இருந்து விட்டார்கள். இதனால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டது ஏராளம். இனிமேலும் இது போன்று இந்த சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையில் நாம் விட்டு வைப்போமானால் எண்ணற்ற கஷ்டங்களும் சோதனைகளும் என்றும் உன்னை தொடர்ந்து வந்துவிடும். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கும். சூழ்ச்சிகள் என்ன செய்யும்? உன் வாழ்க்கையை அழித்து கொள்ளும். அதைத்தான் இவர்கள் இத்தனை காலமும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இனியும் இதற்கு இடம் கொடுக்காமல் உன்னோடு இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக என்னவென்று புரிந்து கொண்டு இதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நான் நல்வழிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த நிலை மாற வேண்டும் அல்லவா? இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றங்களை தர வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, நாளைய விடியல் உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதை நீ நம்புவது உண்மை என்றால் உன்னை தேடி வருகின்ற இந்த 4 பேரையும் நீ நிச்சயமாக யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நமக்கான சந்தோஷங்கள் நமக்கு நிறைவாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் அல்லவா? அந்த ஆசைகள் எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் நமக்கு நிறைவேற வேண்டும். நாம் எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மாற்றத்தையும் உறுதியாக கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து காத்து நின்றது எல்லாம் போதும். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை புரிந்து கொள்ள நிச்சயமாக என் குழந்தைக்கு நீண்ட நேரம் தேவைப்படாது. ஏனென்றால் வாழ்க்கை அத்தனை பெரிய அனுபவங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. வாழ்க்கை அத்தனை பெரிய விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வேதனைகளை எல்லாம் என்னவென்று சொல்லிக் கொடுத்தும் விட்டது. இனிமேலும் இதையெல்லாம் தாண்டி நீ ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
எந்த சூழ்நிலையிலும் நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் எந்த நிலையிலும் உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வராகி நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும், பேரானந்தப்படுத்த வேண்டும். நான் சொல்லக்கூடிய செய்தி அப்பேற்பட்ட செய்தி. பொறுமையாக என்னவென்று கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற சந்தோஷத்தை தெரிந்து கொள். எந்த பிரச்சனையை முடித்து வைக்க இந்த 4 பேரும் வருகிறார்கள்? ஒரு குடும்பமாக அல்லவா சேர்ந்து வருகிறார்கள். அப்படியானால் இவர்கள் இந்த நாளில் உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். தெய்வங்களின் அருளால் உனக்கு இவர்கள் உன்னை தேடி வருகிறார்களா அல்லது தெய்வங்களே உன்னை தேடி வருகிறார்களா என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சர்வ நிச்சயமாக உன்னை தேடி தெய்வங்கள் தான் வருகின்றார்கள். நாளைய விடியலில் உன் இல்லத்தின் வாசலுக்கு வரக்கூடிய 4 பேரில் முதலாவது நபர் நாளைய விடியல் செவ்வாய் கிழமையினுடைய விடியல், வைகாசி விசாகம் முடிந்த மறுநாள் அல்லவா? நாளைய விடியலில் செவ்வாய் கிழமையில் செவ்வாய்க்கு நாயகனான கந்தன் உன்னை தேடி வருகின்றார். செவ்வாய் கிழமை வழிபாட்டுக்கு உரியவரான கந்த பெருமான் உன்னை தேடி வருகின்றார். இரண்டாவதாக இந்த நாள், அதாவது இந்த செவ்வாய் கிழமையானது பௌர்ணமி திதியோடு கூடி வருகின்ற நாளாக இருக்கின்றது. நாளை மதியத்திற்கு பிறகு பௌர்ணமி திதி ஆரம்பித்து விடுகின்றது. அப்படியானால் நாளை இரவு முழுவதுமே பௌர்ணமி திதி. அதனால் நாளைய விடியலில் பௌர்ணமி திதியில் சந்திர பகவான் உன்னை தேடி வருகின்றார். இது ஒருபுறம் இருந்தாலும் பௌர்ணமி தினமானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது உன்னுடைய குலதெய்வத்திற்கு. உன் குலதெய்வம் உன்னை தேடி வரக்கூடிய நாள் இந்த பௌர்ணமி திதி நாள் அல்லவா? அதனால் உன்னை தேடி உன்னுடைய குலதெய்வம் வருகின்றது. ஆக மொத்தம் 3 பேரை தெரிந்து கொண்டாயல்லவா? நான்காவதாக உன்னை தேடி வரக்கூடிய அந்த நபர் யார் தெரியுமா? என் குழந்தையே, செவ்வாய் கிழமை என்பதனால் உன்னுடைய இஷ்ட தெய்வங்களுள் ஒருவர் உன்னை தேடி வருகிறார். கந்தனை தவிர்த்து இந்த வராகியோ அல்லது பிரத்யங்கரா தேவியோ என்று உனக்கு பிடித்த தெய்வங்களுள் ஒருவர் உன்னை தேடி வருகின்றார்கள். இவர்களை எல்லாம் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து எண்ணி நீ வருந்தி கொண்டிருக்காதே.
என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு என் குழந்தையே, எந்த இஷ்ட தெய்வம் உன்னை தேடி வர வேண்டும் என்று இன்றிரவு மனதார நினைக்கின்றாயோ அவர்கள் நாளைய விடியலில் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து நிற்பார்கள். பொதுவாக தெய்வங்கள் ஏதாவது ஒரு வகையில் தான் இருப்பதை உனக்கு உணர்த்தி கொண்டுதான் இருப்பார்கள். ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர்களை உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும்? நீ யோசித்து பார்த்திருக்கிறாயா? இந்த நேரம் உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய விஷயமானது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். மேலும் மேலும் என் குழந்தை உன்னால் நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் உனக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த நேரம் இனி உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று யோசிக்கும் முன்னமே நீ சற்று உன்னுடைய மனதை உறுதிப்படுத்திக்கொள். உன்னுடைய மனதை சற்று தெளிவுபடுத்திக்கொள். என் குழந்தையே, இதுவெல்லாம் உனக்கு தெரிந்திருக்க வேண்டியது இப்பொழுதுதான் கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை சோதனைகளையும் துன்பங்களையும் தாண்டி வந்து கொண்டிருக்கின்றாய். இதிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். இதிலிருந்து உனக்கான தீர்வும் உன்னை தேடி வந்து உனக்கு கிடைக்க வேண்டும். அதனால் இதையெல்லாம் சரி என்றும் தவறு என்றும் புரிந்து கொள்ள முடியாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்கின்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிடு. எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு வாழ்க்கையின் உச்சத்தை என்னவென்று நடத்தி கொடுக்க வேண்டும். எதிர்வரக்கூடிய அத்தனை மாற்றங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்க வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக தெரிந்து புரிந்து நீ என்னவாக போகிறாய், ஏதுவாக போகிறாய், இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் நீ உணரப் போகிறாய் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். எதையும் தாண்டி நீ வாழக்கூடிய இந்த நாள் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் அல்லவா? பௌர்ணமி திதி நாளில் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் உன்னை தேடி வருகிறது என்றால் நிச்சயமாக இதைவிட சந்தோஷம் உனக்கு வாழ்க்கையில் வேறென்ன இருக்கின்றது?
அதனால் எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் நாம் வணங்குகின்ற தெய்வங்களை நாம் மறக்கக்கூடாது. அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் அதை விட்டு தவிர்க்கக்கூடாது. நாளை செய்யலாம், நாளை மறுநாள் செய்யலாம் என்று சொல்லி சோம்பேறித்தனமாக நீ இருந்து விடக்கூடாது. எந்த விஷயத்திலும் உனக்குள் இருக்கின்ற சோம்பேறித்தனமானது மேலும் மேலும் உனக்கு தெய்வத்திடமிருந்து எதையும் நன்மைகளாக பெற்று கொடுக்காமல் சென்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருப்பது இந்த வாழ்க்கையில் உனக்காகத்தான். ஏனென்றால் உன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் நிச்சயமாக முழுமையாக தீர்ந்து விட்டால் மட்டும்தான் இந்த தாயானவள் என்னால் இங்கிருந்து செல்ல முடியும். உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா தீவினைகளுமே உனக்கு சரியான மாற்றத்தை கொடுத்து விட வேண்டித்தானே வருகின்றது. உனக்கு சரியான திருப்பத்தை தந்துவிட வேண்டித்தானே வருகின்றது. அப்படியானால் இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சரியான வெற்றியை நீ நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வரக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே அதுவே போதும். உன்னால் முடியாத பல காரியங்கள் கூட இன்னொருவரால் முடித்து வைக்கப்படுகிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு இயலாமை உன்னை முன்னின்று தடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனியாவது சோம்பேறித்தனத்தை எல்லாம் விட்டுவிட்டு வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று யோசிக்க தொடங்கு. நீ நினைத்தால் எல்லாவற்றையும் மாற்றிவிட முடியும். நாளைய விடியலில் உன் இல்லத்திற்கு இந்த 4 தெய்வங்களும் வருகிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு எக்காரணம் கொண்டும் அவர்களை நீ விட்டு விடாதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் அல்ல, இவர்கள் நாளை உன் கண்களுக்கே தென்பட போவது கிடையாது. உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகிறார்கள் என்பதனை நான் உறுதியாகச் சொல்லிவிட்ட பிறகு அவர்கள் எப்பொழுது வந்தாலும் அவர்களை நீ நம்பிக்கையோடு வரவேற்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை பற்றிய அத்தனை விஷயங்களையுமே நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் எனக்கே எனக்கான விஷயங்களாக மாறிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த அதிசயங்களையும் உணர்த்தி கொடுத்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள்.